நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க.
Welcome to Plant And Land channel viewers. இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்கிறதுக்காக நம்மளுடைய சேனல் வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கே பார்த்தோன்னே தெரியும், Sornakka தான். Roudybaby அப்படின்னு சொல்லி எல்லாரும் அன்பாக அழைக்கக்கூடிய நம்மளுடைய Sornakka தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம் நம்மளுடைய சேனல்ல இருந்து. அக்கா, உங்களுடைய பேர் வந்து ரெண்டு மூணு விதமாக சொல்கிறாங்க. உங்களுடைய பேர் வந்து உண்மையில என்ன?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா. அப்போ Sornakka Roudybaby அப்படின்லாம் எதுக்கு சொல்கிறாங்க?
அது படத்துக்காண்டி வச்சது.
ஓ, படத்துக்காக வச்சதா? சரி, ரைட்டு. எப்போதுமே உங்களோட இவர் வளம் வந்துக்கிட்டே இருக்காரு. இவர் யார் தம்பி?
சித்தப்பா மேடம்.
சித்தப்பா பையனா? பேர் என்ன அவர் பேரு?
நான் பேரெல்லாம் சொல்லக்கூடாது.
பேர்லாம் சொல்ல மாட்டீங்களா? பேர் வைக்கலையா தம்பி?
பேர் வைக்கலையா அவங்க அம்மா அப்பா?
அவன் அம்மா பேர் வைக்கல. சரி, ரைட்டு. தம்பி, உங்களுடைய பேரு?
என் பேர் மாஹின்.
மாஹின்.
ம்.
ஓகே, மாஹின் வந்து Ramnadsouth360 அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து நடத்திட்டு வராங்க. சேனல் வந்து நிறைய பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்க்க முடியதா இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இவங்க வந்து உருவத்தில் சின்ன அப்படிங்கிறதெல்லாம் இடம் போட்டுறக்கூடாது. ஸோ பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர்னே சொல்லலாம். இன்றைக்கி
என் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
ரொம்ப சமீப காலமாக ஒரு திரைப்படத்தில் வந்து நடித்து அதுவும் வெளிவர்றதுக்காக காத்து கொண்டிருக்கிறது. Sornakka வந்து நடித்த ஒரு படம் வந்து கடைசி விவசாயி அப்படிங்கிற ஒரு படம் நவம்பர் 15 வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு தயாராக இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்போ நம்ம Sornakka வந்து சந்திக்க வந்திருக்கோம். என்னக்கா, சந்திக்கிறதுல வந்து மகிழ்ச்சியா இருக்கா இல்லையா? ஏன்
நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
உங்க இஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்? நான் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது கஷ்டமா இல்லை எப்படி? அப்புறம்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நடிச்சுக்கோங்க.
ஏன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தர்றீங்களா நீங்க?
என்ன வாய்ப்பு வேணும்?
படத்துல வந்து ஒரு அண்ணன் தம்பி, அமெரிக்க மாப்பிள்ளைகள், கடைசி விவசாயி படத்துல வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து தங்கச்சியா நடிச்சிருக்கீங்க. ஏன் கூட நடிக்கணும்னா என்ன எதுவா நடிக்க ஆசைப்படுவீங்க? என்ன கரெக்ட்ல?
அண்ணனா தான் நடிப்பேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
அண்ணனா தான் நடிப்பீங்களா? நான் தான் அண்ணன், நீங்க தங்கச்சியா தான் நடிக்கணும்.
என்ன நல்லா இருக்கு.
சரி, ரைட், ஓகே. தம்பி வந்து எப்போதுமே எப்ப பார்த்தாலும் சேனல்ல தம்பி அடிச்சுக்கிட்டே இருக்கே, என்ன விஷயம்?
என்கிட்ட அப்படித்தான் நடிக்க தான் செய்வேன்.
பாவம் இல்லையா அவனை போட்டு இந்தாடி.
இதா பாவம் அவரு வேஸ்ட்.
ஆமா, உன்னைய வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்கங்கே கூட்டி போறான் தம்பி.
சரியான ஆளுன்னு.
ஒரு நாளைக்கு இருக்கு பாரு, நான் அப்படி அடி வாங்குவேன்.
நீ சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவன் வீட்டெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஏன்
பெரிய வீடாக கட்டி வச்சிருக்கான், அவ்வளோ பெரிய பெரிய வீடாக கட்டி வச்சிருக்கான். உன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே எங்கேயோ கூட்டி போய் உன்னைய சந்தோஷப்படுத்துறான்.
நான் சும்மா
அப்படி இருக்கிற பையனை போய் நீ அடிக்கலாமா?
சந்தோஷப்படுத்தினா போதுமா?
என்ன செய்யணும் வேற? கல்யாணமா முடிஞ்சு வைக்க சொல்ற?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எப்ப எப்ப கல்யாணம் ஆச்சு?
வீட்டுக்காரரு அப்ப
அவர் தான் வீட்டுக்காரரா? ம். இவன் யாரு? இவன் முடியல இப்படி வெட்டியிருக்கானே, அது என்ன விஷயம்?
சித்தப்பா மைந்தே.
இங்கே பாருமா, இது முடியல அப்படி வெட்டியிருக்கானே, என்ன விஷயம்?
அப்படி வெட்டுனா திட்டுவாங்களா திட்ட மாட்டாங்களா?
திட்டுவாங்களா? நீ சொல்லு, நீ தான் சொல்லணும், பக்கத்தில் இருக்காளு.
திட்டுனா நீங்க தான் கோவப்படுவீங்க, சின்ன பிள்ளை திட்டுதுன்னு.
அப்ப நீ அடிக்கிறதுல வந்து தப்பே இல்லை அவனை. இங்க பாத்தியா முடிய?
இல்லைன்னா நான் என்ன மூணு அடிக்கிறேன்னு தலையில தானே.
அதுவா வெட்டிக்கிச்சு மண்டைய.
ஏ நல்லா ஹேர் கட்டிங்லாம் பழமா இருக்கு தங்கச்சிக்கு.
நான் வெட்ட கிடையாது.
பேபி கட்டிங்.
Sornakka பழமா இருக்கு நல்லா. நீ எப்படி கட் பண்ணியிருக்க கரெக்டா?
எப்படி கட் பண்ணிருக்க? அவளை பாரு, குரங்கி பாரு வெட்டியிருக்கா பாரு.
அவனை அவனை எப்படி இப்படி வெட் பண்ண? எப்படி ஸ்கூலு வேற 1ஆம் தேதி ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்கல்ல, அப்போ அவங்க டீச்சர்ஸ்ட்ட போய் நீ சொல்லி கொடுத்துறியா?
இப்படி பெருசா நான் அடிப்பேனா நான் அடிக்க மாட்டேனா? ஆமா, வேணானே விடு.
ஏன் பாவம் பொழைச்சி போகிறான்.
இப்பயே உங்க காதுல பூ சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தை சுத்தி முடிச்சிருங்க.
என் தங்கச்சி எவ்வளோ பாசமாக வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா?
தங்கச்சி பாசம் இல்லைனே வேஷம்.
வேஷமா?
ம்.
என்னம்மா அப்படி சொல்கிற?
நீ வேணா அப்படி நினைக்கலாம், என் தங்கச்சி அப்படி நினைக்க முடியாது.
அப்படி சொல்லவா? நீ வேணா அப்படி நினைக்கலாம், என் தங்கச்சி அப்படி நீ நினைக்க முடியாதுடா.
இந்த வார்த்தையில அதுவே சொல்லிடுச்சு பாருங்க.
பாத்தியா? ரைட்.
அது எப்படி முடியும்? என்னைய எங்க அண்ணன்
ம்.
அவர் கொஞ்ச நேரத்துல போயிடாரு. நீ தான் என் கூட இருக்கணும். மண்டையில கொட்டிடுவேன்.
எதுக்கு என்னைய கொட்டுற? என்னைய கட்டியிருக்க கொட்டுற.
ஆ ஆ. சரி, அவனோட கடலுக்குலாம் சேர்ந்து போயிருக்கீங்களா?
ஆமா
கடல்ல வந்து பிடிச்சி தள்ளி விட்டானே, என்ன இப்போ கடலுக்கு போகலாமா நம்ம?
வா.
ஆ? என்னைய பிடிச்சி உள்ள தள்ளி விட்டீங்களா?
அப்படியே ரெண்டு பேரும் கடலுக்குள்ள தூக்கிட்டு போட்டுக்கிட்டே போங்க.
ஆனா கடலுக்குள்ள பயந்ததே இல்லைன்னு.
ஆ.
ஆனா எங்க அம்மா பயப்படும்.
ஏன்
நான் போனா போகாதன்னு கட்டி
இந்த அண்ணன்லாம் இருக்கார்ல, அண்ணனை நம்பி தானே விடுறா அவங்கள.
எங்க அம்மா பயப்படும்.
ஆ.
எங்க அம்மா போகாதடி, அடைச்சி விடு அப்படின்னு நான் போயிடுவேன்.
ஆஹா. அப்படியா?
கூட கடல் நானும் என் வீட்டுக்காரன் போயிடுவான்.
ம்.
எங்க அம்மா பயப்படும், போகாதடி அப்படின்னு.
சரி சரி, இப்போ நீ எதுக்கு?
அடிச்சு விடு கைய.
ஆ, சரி சரி சரி, பொறுமை பொறுமை பொறுமை.
நீ என்ன பேசுற ஒண்ணுமே புரியலையே.
ரைட்டு, இங்கே பாரு, இப்போ உன்னுடைய உண்மையான வயசு என்ன? அவன் 28ன்னு சொல்றான், 22ன்னு சொல்றிய, எது உண்மையான வயசு?
எத்தனை வயசு? எனக்கு கரெக்டா 22 தான்.
22 தானா? இவன் ஊரு பூரா 28ன்னு சொல்லிட்டு தர்றான்.
எனக்கு கிடக்கு மெண்டல் மெண்டல்.
ஆ,
ஃபர்ஸ்ட் சொன்னது யாரு? நீ தானே 28ன்னு சொன்ன.
நான் சொல்ல கிடையாது.
வீடியோ இருக்கு.
நீ நான் கற்பனை பண்ணிக்கிட்டே நான் சொல்ல அர்த்தமா?
அதானே கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி பிள்ளைய வந்து நீ இது பண்ணிட்டு இருக்காத, ரொம்ப டார்ச்சர் பண்றானே அவன் உன்னைய.
நல்லா இல்லை.
சரிப்பா, கல்யாணம் எத்தனை குழந்தை ஆகுது உனக்கு?
மூணு பிள்ளை
ஒரு பிள்ளை எங்க இருக்குன்னு கேளு.
இருக்கு
இன்னொரு பிள்ளை வீட்டில் இருக்கா?
இருக்கு வீட்டில். மானாமரை படிக்க வச்சு.
எங்கே படிக்க வச்சிருக்கீங்க?
மானாமரை
புரியல.
மானாமரை
மானாமதுரையில் படிக்குதா?
காலையில அவ வீட்டு வாசல் ஒரு நாய்க்குட்டி நின்றுச்சுல, நான் சொல்லுது.
அந்த அந்த நாய்க்குட்டி தானே. ஏய் என்னப்பா அது, தங்கச்சியை பார்த்து இப்படிலாம் சொல்ல.
குழந்தைக்கு எத்தனை வயசு?
12 போதுமா?
12 வயசு. 12.
இதுக்கு
உனக்கு 22, குழந்தைக்கு 12ஆ?
ஆ,
10 வயசுல கல்யாணம் பண்ணியாச்சப்பா.
அக்கா வந்து பிப்ரவரி
10 வயசுல சைல்டில் கல்யாணம் பண்ணக்கூடாது தெரியுமா? 18 வயசுக்கு கீழே கல்யாணம் பண்ணக்கூடாத.
நானா கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன், என்னை விடலை.
ஆ ஆ
என்ன இவ்வளோ பேசுறீங்களே, 10 வயசுல யாரு குழந்தை பிறந்துச்சு?
10 வயசுல கலந்த பிறந்தது இந்த புள்ள தான் சொல்லுது. இப்போதானம்மா நான் உன்னைய நீ சொன்னதெல்லாம் உண்மையை நம்பிக்கிட்டு இருந்தேன்.
இது ஒரு கம்பி கட்டுற கதைனே.
அவர் எங்கனே விட்டாரு, விட மாட்டாரு என்னைய.
ஆ ஆ
கம்பி கட்டுற கதை சொல்லிக்கிட்டு இருக்குது.
இங்கே பாரு, நீ சொல்றதெல்லாம் புழுகி விடுற அப்படின்னு சொல்கிறான் அவன்.
அது கிடக்கு.
அண்ணே, ஆயிரத்தில் ஒருவன் மாதிரி ஆயிரத்தில் ஒரு உண்மைதாக்க அக்கா சொல்லும்.
ஆ ஆ அப்போ பேசுறதெல்லாம் பொய்ன்னு சொல்றியா?
எல்லாமே கம்பி கட்டுற கதை தான்.
ஆ இல்லை, இப்போ காரில் இப்போ மானாமதுரை போயிடுவோமா?
இப்போ உங்களையே காரில் கூட்டிட்டு
வா,
ஆ மானாமதுரை போய் பிள்ளைய பார்த்துருவோம். ஆ இப்போ இன்றைக்கி பயங்கரமாக ட்ரெஸ்லாம் பண்ணி வந்திருக்கீங்க, எங்கே போகிறீங்க? வெளில கிளம்பியாச்சு போல. உன்னைய பார்க்கறதுக்கு நான் எங்கேருந்து வரேன் தெரியுமா? ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து வரேன் தெரியுமா? யார் சொன்னது?
நீ தான் வந்ததே சொல்லிட்டியே.
பாய்டு.
என்ன சொன்ன?
அண்ணே
ஆர்எஸ் மங்கலம்.
ஆர்எஸ் மங்கன்னு சொன்ன.
ஆமாம்.
அப்புறம் எந்த ஊருங்க இது?
ஒரு கேள்வி நெஞ்ச கிள்ளி விட்ட படுபா.
அண்ணே போகும்போது அப்படியே கூட்டிட்டு போயிருங்கண்ணே.
சரி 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 சரி, மறந்துட்டேன். ஆர்எஸ் மங்கலம் வர்றியா?
போயிரு ஆர்எஸ் மூலம்.
ஓ, சே
ஆ எங்கள் ஊரில் பெரிய கம்மா இருக்குது, ஆர்எஸ் மங்கலம் பெரிய கம்மா, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கம்மா அதுதான்.
அண்ணே, அதில் போட்டு அமுக்க வேண்டியதான் அக்காவை கம்மாயில
கம்மாயில முக்கி, இங்கே பாரு, கம்மாயில போட்டு முக்கி எடுக்க சொல்கிறான் உன்னை. நார பிறக்க முடியாது, 48 மடம் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கம்மா. பெருசு, நடக்கவும் முடியாது, பைக்கில் போக முடியாது. ஏம்மா எங்க
நான் எத்தனை வாட்டி போயிருக்கேன். நான் நீச்சல் அடிப்பேன். நீ என்ன வேணா அடிக்க சொல்லு.
நீச்சல்.
எங்க ஊர் கம்மாயில அடிக்க முடியாத?
நான் அடிப்பேன்.
ஏன்?
எந்த நீச்சலா இருந்தாலும் அடிச்சிருவேன்.
சரி, அப்ப கம்மாயில கொண்டு போய் ஒரு தடவை அமைக்கி பார்த்துருவோமா?
எங்க ஊர்ல கம்மாலாம் இல்லைண்ணே, சாக்கடை தான் இருக்கு.
ஆ சாக்கடை தான் இருக்கு.
அதில் வச்சு அமுக்கணும்.
பாரு, நானாவது கம்மாயில அமுக்குறேன்னு சொல்றேன், அவன் சாக்கடையில் அமுக்குறேன்னு சொல்றான்.
அது கிடக்கு மண்டலம்.
மாப்பிள்ளை இங்க என்னமோ குசு குசு பேசிக்கிட்டு இருக்காப்புல.
ஆ ஆ ஆ அப்படியா?
அப்போ
என்ன உண்மையை தான் சொல்றியா?
உண்மைக்குமே
ஆ சரி. சேட்டை, ரெண்டு பேருக்கும் சேட்டை.
என்னவே
நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. ஆளுகளை தூக்கிட்டு போயிடுவோமா? தூக்கிட்டு போயிடுவோமா? சொல்லு, நீ சொல்லு, ஏதோ ஒரு வார்த்தை சொல்லு, தூக்கிடுவோம். இப்ப வேணாமா? பாசம். சரி, ஏன் பொழைச்சி போட்டேன். ஆ ஆ
மகுடம் மாட்டோம். ஒரு படத்துல பாத்தியா?
ஆமா.
ஏன் எதுவும் பேசி வேலைக்கு வந்து மகுடம் மாட்டோம்.
பேசுறல.
நீ சொல்றாப்புல,
அப்ப டிக்கெட் எடுத்தேன்.
ஆ. ஆ.
நீ சொல்றாருல.
டிக்கெட் எடுத்தா எப்படிப்பா பஸ்ஸில் டிக்கெட் எடுத்த வாக்குற அப்படின்னு சொல்லி வடிவேல ஒருத்தர் அடிப்பா ஒரு கட்டு கை வாக்குற வச்சுக்கிறேன்.
ம். ஆமா.
அப்புறம் லஞ்சம் வச்சுக்க.
விழுந்துடாத, விழுந்துடாத,
சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே.
விழுந்துடாத.
கை வாக்குற வச்சுக்கிறேன். அப்புறம் லஞ்சம் வச்சுக்க.
சரி அக்கா, இப்ப நீ
லஞ்சம் கொடுக்குறது
எனக்கு லஞ்சம் வச்சு மறுபடியும் அடிப்பா பாரு.
சப்புன்னு அடிச்சிருவா. நீ என்னைய கண்டுட்டு கையை ஓங்குற அவனா சப்புன்னு அடிச்சிருப்ப.
ஆமா.
ஆ.
அக்கா இப்ப நீ என்ன சொல்லணும் அவர்கிட்ட கேளு, சொல்றாருன்னு பார்ப்போம்.
அப்புறம் இன்னொரு படத்துல வடிவேல் அப்புறம் எரிக்கும் லூசு உங்க அப்பா அடிச்சா அடிங்க.
ஆ. ஆ.
அப்ப இது யாரு?
ம்.
முந்தா நாள் தூக்கு போட சாமியா, தூக்கு போட சாமியா.
அது சொல்லுதான் சொல்றாங்க டைலாக்.
ஆ. நிறைய வடிவேல் காமெடிலாம் பார்ப்பீங்களோ? ஆ? யார் ரொம்ப அந்த காமெடி ஆக்டர்ல யார் ரொம்ப பிடிக்கும்?
செல்லத்தாய் பையனா நீ?
ஆ.
அப்படி அவன் ஒரு கிழவன் கேட்பான்.
சரி.
லூசு உங்க அப்பா அடிச்சா அடிங்க. அப்ப இது யாரு?
ஆ.
முந்தா நாள் தூக்கு போட சாமியா, தூக்கு போட சாமியா.
ஆ.
நீங்க இப்படியே இருந்தீங்களே இதோட ஆர்எஸ் மூலம் போக மாட்டியா, ஏர்வாடி போயிருவியா?
ஆ. பத்தியா, அவனோட நான் பேசுறதெல்லாம் அவன் லூஸ் ஆயிருவேன்னு சொல்றான்.
அது கிடக்கு மண்டல்.
ஆ. ம்.
நீ என்ன மூக்கு மூக்க முடிஞ்சிட?
ம். ரொம்ப கொரோனா வந்துருச்சு போலயே.
எனக்கெல்லாம் வராது.
ஆ, எனக்கு வந்துருச்சு போலயே.
எங்க அப்பா 20 வருஷம் ஐயப்பனுக்கு போயிட்டு இருக்காருல,
ஆ, அதனால கொரோனா வராது.
வராது. நாங்கள் சாமி தெய்வம்.
ம்.
என்னென்ன சொல்லுது பாருங்க.
சரி சரி.
ஐயப்பனுக்கு தான் நாங்கள் போகிறோம்.
சரவணா பொண்டாட்டி
எனக்கு அப்போ கொரோனா வந்துருச்சோ?
என்னை சளிதானே பிடிச்சிருந்துச்சு.
ஆ. சளி பிடிச்சா கொரோனாவுக்கு வந்து அறிகுறி மாதிரி தானே இல்லையா?
சரி,
ஆ, அப்போ எனக்கு தான் வந்துருச்சு போல.
நமக்கெல்லாம் வராதுண்ணா.
ஆ.
அது கெட்டவங்களுக்கு தான் வரும், நல்லவங்களுக்கு வராது.
சரி. நல்லா ஆர்எஸ் போமா, போமா, அவன்கிட்ட சொல்லு.
மாப்பிள்ளை பொண்ணு அப்படியே போனோம் போனோம் கிளம்புங்க.
நான் இனிமேல் என்னோட தேடி வராதுல, ஆர்எஸ் போகிறோம்டா, எங்கள் அண்ணனோட போகிறேன்னு சொல்லு.
மாப்பிள்ளை பொண்ணு போயிடுவீங்களா?
ஐக்கிறோம் அண்ணன்
ஆ
ஆ சரி
தங்கச்சி அதோட விட்டுக்க.
அண்ணன் தங்கச்சி. ஆ, எங்கள் அண்ணனோட ஆர்எஸ் போகிறேன்னு சொல்லு. போகலாம், நம்ம போகலாம்.
நான் தான் சொல்லிட்டேனே.
சொல்லிட்டியா?
சரி.
திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா? இவ்வளோ நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொர்ணாக்காவோட வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு சின்ன அரட்டையில் வந்து நம்ம பார்த்துருப்போம். கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்பியும் வந்து ரொம்ப அருமையான முறையில் பேசியிருந்தா. உங்களுடைய Sornakka பற்றி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலுக்காக நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை Plant And Land சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக வந்து நீங்கள் பார்க்க முடியும். Thank you, நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.